என்னுடைய ஓட்டு திமுகவுக்கு தான். நான் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை அப்படி தான் போடுவேன். நான் யாருக்கும் புதுசாலாம் போட போகிறதில்ல.
எங்கள் ஓட்டு DMK தான், DMK தான். எங்களுக்கு சின்ன பிள்ளை DMK தான் எனக்கு பிடிக்கும்.
எங்களோட ஓட்டு இப்போ விஜய்க்கு தான் போடுவோம். இப்போ இளைய தலைமுறை புதுசாக வராருல, அவர் வரணும்ல, அதனால்
மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்னவோ அதெல்லாம் அதை எல்லாத்தையும் நிறைவேற்றணும் அரசு. அரசுக்கு வைக்கிற கோரிக்கை நான் ஒன்று, அதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்தா.
ஆரம்பத்துலேருந்து திமுக தான். இப்போ மாணவர்களுக்கு நிறைய செய்கிறாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கலாம், எல்லாரும் ஆட்சி நடத்த முடியாது.
என்னோட ஓட்டு தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா நான் விஜய்க்கு தான் ஓட்டு போடலான்னு இருக்கேன். என்னோட ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் புதுமையான அரசியலுக்கு தான் நான் ஓட்டு போடலான்னு இருக்கேன். புதுமையான இப்போ சீமான் அவர்களுமே இப்போ புதுமையாக வந்தவர் தான். அவருமே அரசியலுக்கு ஒரு பத்து வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் பெருசாக இன்னும் ஒரு பதவியில் இல்லை, இன்னும் ஒரு அரசு ஆளுமை பண்ணுற இடத்துல அவர் இல்லை, அவரோட ஆளுமை இல்லை. அவருக்குமே ஓட்டு போடலாம், விஜய் அவர்களுக்கும் ஓட்டு போடலாம். என்னோட தனிப்பட்ட கருத்து என்னென்னா, நான் ஓட்டு யாருக்கு போடலான்னு இருக்கேன்னா ஒன்று சீமான், இல்லைன்னா விஜய் அவர்களுக்கு போடலான்னு இருக்கேன்.
என்னுடைய ஓட்டு திமுகவுக்கு தான். அது நான் எனக்கு மாற்ற முடியாது. நான் ஆரம்பத்துலேருந்து அப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதை அப்படி தான் போடுவேன். நான் யாருக்கும் புதுசாலாம் போட போகிறதில்ல. யாருக்கும் புதுசாகவும் போட மாட்டேன், போடவும் மாட்டேன். நான் எங்கள் குடும்பத்தில் யாரும் எப்படி போட்டாலும் பரவாயில்ல, ஏன் ஓட்டு திமுகவுக்கு தான். நான் சின்ன வயசு சின்ன பிள்ளையில நான் தான் போட்டுட்ருக்கேன். மூவாயிரம் பணமா அது வந்துட்டுருக்கு. நான் வர்றேன், எங்கள் அம்மா வாங்குறாங்க, எங்கள் அக்கா வாங்குது, எங்கள் குடும்பத்தில் வாங்குறாங்க. அவங்க முடியாதவங்க வாங்கிட்டு இருக்காங்க, வந்துட்டுருக்கு, காசு வந்துட்டுருக்கு.
எங்கள் ஓட்டு DMK தான், DMK தான். எங்களுக்கு சின்ன பிள்ளை DMK தான் எனக்கு பிடிக்கும். எங்களை பொறுத்தவரை கும்பகோணத்தை பொறுத்தவரை எங்களுக்கு நல்லா தான் இருக்குது, ஆட்சி நல்லா தான் இருக்குது, நல்லா தான் செய்கிறாங்க.
எங்களோட ஓட்டு இப்போ விஜய்க்கு தான் போடுவோம். இப்போ இளைய தலைமுறை புதுசாக வராருல, அவர் வரணும்ல, அதனால் கண்டிப்பாக செய்வார், விஜய் செய்வார். அதெல்லாம் கிடையாது, அவர் பொறுத்த வரைக்கும் நல்லா தான் அது. பசங்க பேரன் பேத்தி எல்லாமே அப்படி தான் இருக்குதுங்க. சில்சின்னு நல்லா தானே எல்லாமே, எல்லாருக்கும் பசங்கள்லேருந்து எல்லாமே ஊதுறதுக்கு அதானே இதுவாகுது. அதனால் கண்டிப்பாக இது பண்ணுவாங்க.
ஓ, கும்பகோணத்தை மாவட்டமாக்குறேன்னு சொன்னாங்க, இது வரைக்கும் இன்னும் ஆகலை. போன ஆட்சியிலே ஏடிஎம்கே ஆட்சிலையும் அதான் சொன்னாங்க. போன வருஷம் ஏடிஎம்கே ஆட்சி தானே, ஆ அதையும் சொன்னாங்க. அது அந்த அவங்க ஆட்சிலையும் ஆக்கலை, இப்போ DMK ஆட்சிலையும் ஆக்கலை. எப்போ தான் கும்பகோணம் மாவட்டமாக ஆகும்? இதுவே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. முக்கியமாக தேவையே, அடிப்படை தேவையே நமக்கு ஒரு மாவட்டங்கிற ஒரு விஷயம். அது இருந்தால் தான். இப்போது மா மாயாரத்தை எடுத்துங்க, அங்கே மாவட்டமாக்கிட்டாங்க.
திமுக தான். ஆரம்பத்துலேருந்து திமுக தான். இப்போ மாணவர்களுக்கு நிறைய செய்கிறாங்க, அந்த ஒரு காரணத்துக்காக. ஆமாம், இதுக்கப்புறம் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
கும்பகோணத்துக்கு மாவட்டமாக இருந்தால் நமக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் கிடைக்கும், வேலைவாய்ப்பு அதிகமாக ஏற்படும். அவ்வளோதான் என்னோட கருத்து.
எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கலாம், எல்லாரும் ஆட்சி நடத்த முடியாது.
அதாவது கட்சி ஆரம்பிக்க யார் வேணாலும் ஆரம்பிக்கலாம். அரசியலோட ஆரம்பம் எல்லாம் தெரியணும். சாதாரண வார்டு செயலாளர் போதும் எல்லா வார்டுக்குமே. அதிமுகலும் சரி திமுகலும் சரி, அவங்கள மீறிலாம் எந்த ஓட்டும் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆளுங்கட்சியில் வந்து கொஞ்சம் பலமாக இருக்குது. அதனால் ஜெயிக்கிறது வாய்ப்பு நிறையா இருக்குது. ஜெயிக்கிறது நிறையா இருக்குது. எந்த ஊரில் வேணாலும் நிற்கலாம் சார், அவங்க சொந்த விருப்பம். ஜெயிக்கணும், அவ்வளோதான். மக்கள் ஓட்டு போடணும்.
என்னோட இது கான்ட்ரவர்சி பார்த்தோன்னா விஜய் அவர்களுக்கு தான் போடலாம்னு நான் இருக்கேன். என்னோட தனிப்பட்ட கருத்தாக நான் சொல்ல விரும்புகிறது இது. ஆமாம், நம்ம அப்படி நினச்சா ரெண்டு இப்போ ரெண்டே கட்சி ரெண்டே சின்னத்துக்கு ஓட்டு போட்டு விட்ருக்கோம் சொல்லுங்கள். இப்போ இப்போ இப்போதைக்கு தேவை நமக்கு புதுமையான ஒரு அரசியல். இப்போ கமல்ஹாசன் அவர்களும் ஆரம்பித்தார். இப்போ அவர் கொஞ்சம் இப்போ ட்ரெண்டிங்கில் இல்லை அவருமே, இன்னும் ஒரு ரீச் ஆகலை அவர் கமல்ஹாசன். அவர் திருப்பியும் ஆக்டிங் போயிருக்கார். இப்போது இப்போ நம்ம புதுமையான ஒரு அரசியல் வேணும் இப்போதைக்கு இருக்கிற நிலைமைக்கு. நாட்டுக்கு நல்லது நிறையா செய்யணும். இப்போ நம்ம கும்பகோணத்தை எடுத்துக்கிட்டாலே நிறையா செய்யணும் இன்னும்.
செய்வார், கண்டிப்பாக செய்வார்னு நம்பிக்கை என்கிட்ட இருக்குது இருக்குது. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
அடிப்படை வசதிகளை நிறையா வேணும். வடிகால் வசதி வேணும். இன்னும் நிறையா. அதான் நம்ம இப்போ டிபேட் பண்ண ஆரம்பிச்சோன்னா, இது இதை பற்றி டிபேட் பண்ண ஆரம்பிச்சோன்னா நமக்கு ஒன்று ஒன்று தான் பண்ணணும். கும்பகோணத்துக்கு பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு ஒரு நல்ல தரத்தில் இருக்கணும். மெயின் விஷயம் பஸ் ஸ்டாண்டோட ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து நல்ல ஒரு தரத்தில் இருக்கணும். ஏன்னா பொதுமக்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் பஸ் ஸ்டாண்டுங்கிறது. அது வந்து நல்ல தரத்தில் இருக்கணும். ரயில்வே ஸ்டேஷனை வந்து சீரமைப்பு பண்ணுறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை சீக்கிரம் வேலை ஆரம்பிக்கணும்.
அது நல்லா செய்வாங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்கள் எதிர்பார்க்குறோம். அடுத்து இதை விட இன்னும் நல்லா பண்ணுவாப்புல. இதை இதை விட நல்லா பண்ணுவாப்புல. இதை விட நல்லா பண்ணுவாங்க.
பஸ் ஸ்டாண்டுங்கிறது அது வந்து நல்ல தரத்தில் இருக்கணும். ரயில்வே ஸ்டேஷனை வந்து சீரமைப்பு பண்ணுறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை சீக்கிரம் வேலை ஆரம்பிக்கணும். அவ்வளோ. மக்களுக்கு அடிப்படை தேவைகள் என்னவோ அதெல்லாம் அதை எல்லாத்தையும் நிறைவேற்றணும். அரசு அரசுக்கு வைக்கிற கோரிக்கை நான் ஒன்று, அதுதான் என்னோட தனிப்பட்ட கருத்தான்.